ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஆக்சிஸ் பிலிம் ஃபேக்டரி தயாரிப்பு முனிஷ்காந்த் மற்றும் விஜயலட்சுமி நடிக்கும் மிடில் கிளாஸ் வருகிற நவம்பர் இருபத்தி ஒன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
பட் வெளியில் வருவேன்னு யாருமே எக்ஸெப்ட் பண்ணலை. எல்லாருமே உள்ள டீம் வச்சுருக்காங்க. பிஆர் டீம் போக அவங்க அவங்க ஓன் ஐடியில் வந்து இந்த நம்பருக்கு மிஸ்டு கால் கொடுங்கன்னு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போல்லாம் அது தெரியல. திவாகர் பண்ணுறது மட்டும் கண்ணுக்கு தெரியும்னா என்ன?
உண்ம, உண்ம. பார்வதி தான் உங்களுக்கு ரொம்ப குளோஸான ஃப்ரெண்டுன்றத நாங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம் ம் இப்போ மதுரை மதுரைன்னொன்னே ரெண்டு பேரும் கனெக்ட் ஆகிறோம்.
எப்படி கனெக்ட் ஆனீங்க நீங்களும் பாருவும்? நெறைய இடத்துல நான் எங்க ஊர் மதுரை, எங்க ஊர் மதுரைன்னு மென்ஷன் பண்ணிட்டு இருந்தீங்க. எங்க ஊர் மதுரைன்னா எத மீன் பண்ணீங்க?
விஜய் சேதுபதி சார் உங்கள் காம்பினேஷன் நல்லா இருக்கணும்னு ஓவரா உருவ கேலி பண்ணிட்டா. அப்படி உள்ளுக்குள்ள நீங்கள் நினைக்கிற வெளியில மெய்யழகன் காம்பவுண்ட் போடுறீங்க, உள்ளுக்குள்ள அப்படி கிடையாது. அவரும் நாங்கள் ஒன்னெல்லாம் கிடையாது.
ஆஹா. என்ன ஒரு மாரி சோகமாயிட்டீங்க. எனக்கெல்லாம் கண்ணு கலங்கி கண்ணு கலங்கிருச்சுண்ணே.
சோகனா சோகனா
அண்ணன் முன்னாடி கேமரா இருந்தா அண்ணன் பெர்ஃபார்ம் பண்ணுவார்றா. என்னடா கேமராவ திருப்பீங்க அப்படின்ட்டு எனக்கெல்லாம் ஒரு பக்கம் உணர்ச்சி வசப்பட்டு டிவி உடைக்க போயிட்டேன்.
சி அவங்க என்ன இன்டென்ஷனில் பண்ணாங்கன்னு தெரியல. அதே கேமராவை தான் என்னை நாற்பது நாள் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி காமிச்சது.
அப்பவுமே நீங்க உஷாராயிருக்கணும். நீங்க வெளிய வந்ததுக்கப்புறம் எல்லாரும் ஒரு கணிப்பு ஒண்ணு வச்சிருக்காங்க. வினோத் அண்ணா தான் டைட்டில் வின்னரா வருவாருன்னு சொல்லி.
என்னையும் தான் போட்டிருந்தாங்க. இந்த டைம் கண்டஸ்டன்ட் எல்லாருமே கொஞ்சம் சுமாராக தான் கண்ணு இருக்காங்க.
நீங்க சுமார் நீங்களும் அதுல இருந்தீங்கண்ணே. உங்க
ஆமா, டைட்டில் வினர் என்னதான் போட்டுக்கிட்டு இருந்தாங்களா முதல்.
இல்லண்ணே, கண்டெஸ்ட்லாம் சுமாரா இருந்தேன்னீங்கல்ல, அதுல நீங்களும் இருந்தீங்கன்னு நான் சொல்றேன்.
ம் நீங்க இருந்தனால தான் பிக் பாஸ்க்கு நல்ல டிஆர்பி ஃபன்னாக இருந்துச்சு.
யார் சொன்னாங்க?
மக்கள் தான் மக்கள் தான் பிக் பாஸ் கூப்பிட்டு ஒரு பத்து நிமிஷத்துல எல்லாரும் உள்ள அசம்பிள் ஆயிரும்.
மக்கள் சொன்னாங்க. ம். ஓகே.
அப்போ பிக் பாஸ் கூப்பிட்றாருன்னா நான் ஆக்டிங்ல ரொம்ப உங்களுக்கு தெரியாதுல்லப்பா, ரீல்ஸ் பண்ணால் நம்ம இது எனக்கு அது தேசிய கீதம் மாதிரிமா, நடிப்பு அப்படின்றது ஒரு தேசிய கீதம்.
ம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் செல்லம்.
எப்படி இருந்துச்சு பயணம்?
பயணம் வந்து ஒரு காலேஜ் ஹாஸ்டலில் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு செல்லம். காலேஜ் ஹாஸ்டலில் ஒரு நேரம் கஷ்டமாக இருக்கும். சாப்பாடு, உணவு உணவு தட்டுப்பாடு, அதோட கஷ்டங்கள், மோதல்கள், ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் போக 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 ரொம்ப என்ஜாய் பண்ணி மெமரபுளாக இருந்துச்சு. பட் வெளியில் வருவேன்னு யாருமே எக்ஸெப்ட் பண்ணலை. வெளியில் வந்ததும் எல்லோரும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
உங்களை டைட்டில் இப்போ லேட்டஸ்ட்டாக பார்க்குறேன், இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட்டிருக்காரு, திவாகர் ஜெயிச்சா நாங்கள் டைட்டில் வின்னர் அடிப்பார், அப்படி அடித்தா நாங்கள் துபாயில் வீடு கொடுக்குறோம். அதை உங்களுக்கு காட்டவா அந்த வீடியோவை?
ஓ! அப்படியா?
எல்லாம் வெளியில் மக்கள் தான். நான் ஆக்சுவலாக இதை பார்க்கல அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன்.
வீடெல்லாம் தராங்களாண்ணே?
ஒரு டைட்டில் வின்னர் அடித்தா நான் நான் இவருக்கு வீடு கொடு வீடு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கம்பெனிலேருந்து போஸ்ட் போட்டிருக்காங்க. அவங்க யாருன்னு கூட எனக்கு தெரியாது.
தமிழ் பிக் பாஸ்ல நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் மட்டும் ஜெயிச்சார் அப்படின்னா துபாயில கோல்டன் விசாவும் அவருக்கு ஒரு வில்லாவும் கொடுக்க போறோம். ஜஸ்ட் வீட்டை பார்த்துட்டு வாங்க. காசு பணம்
என்னண்ணே இது உண்மையா?
உண்மைமா
ஃபோன் பண்ணி கேட்டீங்களா?
காசு பணம்.
சிறப்பு.
நிறைய மக்கள் வந்து நீ டைட்டில், நான் எவிக்ட் ஆகி வெளியில் வந்தோடனே கார் டிரைவர் பிக்கப் பண்ணுறாங்க சீக்கிரட்டாக. பிக்கப் பண்ணுறப்ப அவர் சொல்லார், என்ன உங்களை டைட்டில் வின்னர் அடிப்பீங்கன்னு நினச்சேன், இப்படி நீங்கள் வந்துட்டீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. அவங்க சொல்கிறப்ப தெரியல, ஏன்னா ஃபோன் எனக்கு ஒரு நாள் கழிச்சு தான் வரும். ஸோ மக்கள்கிட்ட நல்ல ஒரு எதிர்பார்ப்புமா எதிர்பார்ப்பு, பேரண்ட்ஸும் நல்லா சந்தோஷப்பட்டாங்க.
ம்.
பட் ஒரு சில சின்ன சின்ன கரெக்ஷன் சொன்னாங்க. சில இடங்களில் வாய் விடாமல் இருந்திருக்கலாம், அதுக்கு நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தேன்.
ம்.
சண்டைகளில் வந்து என்னை தூண்டி அப்படியே நான் யாரையும் கெட்ட வார்த்தைகளை திட்டலை, சில வார்த்தைகள் தப்புன்னு தெரிஞ்சால் அதை நான் திருத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேம்மா.
சிறப்பு.
மற்றபடி நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. எல்லாருமே ஹாப்பி, நல்ல ரீச் மக்கள் மக்கள்கிட்ட. நீங்கள் இருந்தனால தான் பிக் பாஸ்க்கு நல்ல டிஆர்பி ஃபன்னாக இருந்துச்சு.
யார் சொன்னாங்க?
மக்கள் தான் மக்கள் சொன்னாங்க.
மக்கள் சொன்னாங்க. ஓகே.
எனக்கு தெரியாதுல்ல கண்ணு, நம்மளை வச்சு டிஆர்பி நீ வந்தோடனே நீங்களே சொன்னீங்க அண்ணே அதிகமாக ப்ரொமோவில் வந்தீங்க, நல்லா இருக்க கண்டு மக்களுக்கு பிடிக்க கண்டு தானே வைக்கிறாங்க.
ம், ம். ம், ம். ஆமா, ஆமா. ம், ம்.
ஸோ அந்த ஒரு விஷயத்தை நம்ம சாட்டிஸ்ஃபைட் பண்ணிட்டோமோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குமா.
ஓகே. காலைல எந்திரிச்சோன்னே நாங்க பல்லு விளக்குறதோட பிஸ் திவாகர் அண்ணன் ப்ரோமோல வராருன்னு தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு பயங்கரமா பார்த்துட்டு இருந்தோம். என்னண்ணே சால் சாப்பாடு வெயிட்லாம் கம்மியாயிட்டு பிக் பாஸ் கிட்டே வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. எத்தனை கிலோ கம்மி பண்ணிருக்கீங்க?
தெரியலம்மா, வெயிட்டு செக் பண்ணலாம், பட் ஆனால் நல்லா கம்மி பண்ணிட்டேன். அதே அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருந்தேன்.
ஆ, ஆ.
நீ சாப்பாடு ஒன்றும் இல்லை, இதுதான் ரவை கஞ்சி தான், உப்பு புளி மிளகா ஒன்றும் இருக்காது.
ஓகே. ஆ.
ரொம்ப ஸ்கூல் லைஃப் ஸ்ட்ரிக்டாக இருந்துக்கிட்டே இருக்குமா. பிக் பாஸ் சார் வந்து ஒரு காலேஜ் ஸ்கூல் பிரின்ஸிபல் மாதிரி எனி டைம் கைட் பண்ணிக்கிட்டே இருப்பார்.
ஆ, ஆ.
ஸோ ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம்.
சிறப்புண்ணே, சிறப்புண்ணே. பயங்கரம். நாங்கெல்லாம் வந்து திவாகரனுக்கு எப்படி ஃபேனோ, உங்க தொப்பைக்கு வந்து பல ஃபேன்ஸ் வந்து இருந்துட்டு இருந்தாங்க. உங்க தொப்பை கம்மியாயிருச்சுன்னு சொல்ல நாங்க வருத்தப்பட்டுட்டு இருந்தோம். எனிவே ஜோக்ஸ் அப்பார்ட்ண்ணே. ஒரு படம் நம்ம படம் பண்றோம் அப்படின்ற ரேஞ்சுக்கெல்லாம் போயிட்டு இருக்கும்போது சடனா பிக் பாஸ் கால் வந்துச்சு.
ம்
வந்ததுக்கப்புறம் ஃபோன் இல்லாம நிறைய நாள் இருக்க மாட்டீங்கன்னு தெரியும். நாங்களும் பார்த்துரு ஆஹா.
அப்படிலாம் இல்லை சொல்ல, நான் அடிக்ட் ஆக மாட்டேன். உங்களுக்கு தெரியாதா? என்னண்ணா நான் வெளியில் ஆக்சுவலாக டார்கெட் பண்ணாமல் போயிட்டேன். போகிறப்ப ஒரு அறுபது நாள் இருப்போம். டைட்டில் வின்னர்ன்றது மக்கள் நம்மளை வேறு லெவல் நினச்சி வச்சுருக்காங்க. நான் அந்த தப்பை பண்ணிட்டேன்.
ம்.
ஆக்டிங் ஸ்கில்லை காட்டுவோம். டாக் ஒன்று வளர்க்குறேம்மா. ரவீந்தர் சார் சூப்பராக கொடுத்துருக்காரு. ரவீந்தர் சார் இருக்கார் இல்லையா, திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த எமோஷனலுக்கும் அடிக்ட் ஆக மாட்டேன். ஒரே நபர் ஐம்பது பேரையும் தும்சம் பண்ணான், ஸ்ட்ராங்காக இருந்தான், நல்லா நல்லா கரெக்டாக என்னை அப்சர்வ் பண்ணி சொன்னார். அவனை எமோஷனலாக வீக் ஆகாமல் அவனோட டாக்கு உண்மை அதுதான்.
ம், ம்.
உள்ளே போகணும் நாள் ஆக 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 மூணு நாலு வாரம் சாப்பாடுக்கு கஷ்டம். என்னைக்காவது ஒரு நாள் முட்டை சாப்பாடு சாப்பாடுனா ஐயோ நம்ம இப்படி தானே ஊட்டி ஊட்டி வளர்த்தோம் டாக்குக்கு,
ம், ம், ம்.
அது இல்லாமல் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கே அப்படின்ட்டு ரொம்ப நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஓகேங்களா? ஸோ அது ஒன்று தான். மற்றபடி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தேன் எங்கண்ணே.
ஓகே.
அதனால் டாக்கு வந்து ஒரு பதினஞ்சு நாள் குட்டியில் நான் தூக்குனேன் எங்கண்ணே, அப்படியே நெஞ்சு மேலேயே போட்டு வளர்த்தது.
ம், ம்.
ஸோ இவ்வளோ நாள் நம்ம மிஸ் பண்ணி இருக்குமே, சரி அதனால் ஒரு ஐம்பது அறுபது நாள் இருந்தாலே போதும், it's enough போயிடும் அப்படின்னு டார்கெட் இல்லாமல் விளாண்டதுக்கே மக்கள்கிட்ட இவ்வளவு. நான் உள்ளே போனப்போ வெளியில் சொன்னாங்க, இந்த ஓட்ஸ்லாம் பார்த்தா உங்களுக்கு நல்லா விழுந்துருந்துச்சு, நீங்கள் தான் தும்சம், உங்களுக்கு பிஆர் டீம் கிடையாது, டி பிஆர் நீங்களே பார்த்துருப்பீங்கம்மா. என்னோட பழைய இன்ஸ்டாகிராம் ஐடி போயிருச்சு, புது ஐடி ஓப்பன் பண்ணி ஃபாலோவர்ஸ் கம்மி, அதையும் சஸ்பெண்ட் பண்ண வச்சிருக்காங்க. நான் எதுலையுமே போஸ்ட் போடலை, எனக்கு ஓட்டு போடுங்கன்னு. எல்லாருமே உள்ள டீம் வச்சிருக்காங்க. பிஆர் டீம் போக அவங்க உங்கள் ஓன் ஐடியில் வந்து இந்த நம்பருக்கு மிஸ்டு கால் கொடுங்கன்னு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் அது கூட போடலை செல்லம்.
ம், ம். ம், ம்.
அது கூட போடாமல் இருந்து நம்ம ஓட்டிங்கில் மொதல் நாலு வாரம் லீடிங்கில் வந்திருக்கோம்னா உண்மையிலே பெரிய விஷயமா இருக்குது. நிறைய லட்சக்கணக்கான ஓட்ஸ் விழுது. இதெல்லாம் வெளியில் வந்தால் தானே தெரியுது. ஆனால் வைல்ட் கார்டு என்ட்ரியில் வந்தவங்க சொல்லிட்டாங்க.
ஆமாண்ணே. உண்மைண்ணே. நீ வச்சிருந்தா எனக்கு தெரிஞ்சு ஒரு எண்பது நாள் தொண்ணூறு நாள் கலந்துருப்பீங்க.
அப்புறம் வைல்ட் கார்டு என்ட்ரியில் வைல்ட் கார்டு என்ட்ரியில் வந்தவங்களும் சொன்னாங்க, ஏம்மா நீ தான் டாப் ஓட்ஸ் போய்கிட்டு இருக்க.
ம். ம்.
சாண்ட்ரா அக்கா ஒரு ரெண்டு மூணு நாள் அவங்க ஜெயிலில் இருக்கிறப்ப கூப்பிட்டு சொல்கிறாங்க, ஓட்ஸ் உனக்காக அதிகமாக இருக்குது, நல்லா விளையாடு, விளையாண்டா வேறு மாதிரி போகும்ன்றது அவங்களும் சொல்கிறாங்க.
ம். ம்.
சொல்லிட்டாங்க, மற்ற யாரும் சொல்லலை, அவங்க சொல்லிட்டாங்க.
ம், ம். ம், ம், ம்.
சொன்ன உடனே நான் அப்பயும் போய் அதுவும் நான் எதுவுமே எனக்கு மனசில் வச்சுக்கிறா சொல்லுவோம். டக்கு டக்குன்னு ஓய் போயிட்டு கனியாக்கா எனக்கு அதிகமாக ஓட்ஸ் விழுந்துச்சுன்னு மறுநாள் நாமினேஷனில் குத்திட்டாங்க.
<laughs>
இது நடந்துச்சு. கனியாக்கா எனக்கு தான் ஓட்டு அதிகமாக விழுந்துச்சாக்கா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குனே. ஓ அப்படியா, சரிங்க சார், ஓகே சார். நாங்கள் அடுத்த நாள் வந்து ஒஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸில் இவர் எந்த வேறு எந்த வேலையும் செஞ்ச மாதிரி இல்லை. ஸோ உள்ளுக்குள்ளே தெரியுது ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் இவர், எப்படி இவரை இது பண்ணணும் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியுது.
ஓகே. ம்.
Anyway apart from competition, apart from சூழ்ச்சி, அப்பார்ட் ஃப்ரம் இது எல்லாத்த விட மக்கள்கிட்ட ரீச் ஆனது எனக்கு ரொம்ப ஹாப்பிமா.
இப்போ பொதுவா பிக் பாஸ்ல நிறைய விஷயம் உங்களை பத்தி நிறைய பார்த்துட்டு இருந்தோம். காலையில எழுந்திரிச்சு பயங்கரமா டான்ஸ்லாம் ஆடிட்டு இருந்தீங்க.
பார்வதி தான் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்டுன்றத நாங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம் ம்
எப்படி கனெக்ட் ஆனீங்க நீங்களும் பாரும்?
இயற்கையாக கரெக்டாக இருந்தாம்மா. ஃபஸ்ட்டு உள்ளுக்குள்ளே போகிறோம். நான் ஃபஸ்ட்டு கண்டஸ்டன்ட் நான் தான் போனேன், நீங்களே பார்த்தீங்க.
ம்.
ஸோ ஃபஸ்ட்டு கண்டஸ்டன்ட் போனோம், ரெண்டு மூணுன்னு வந்தாங்க. அவங்க நாலாவதும் அஞ்சாவதும் வந்தாங்க. வந்த உடனே யதார்த்தமாக அவங்கள தெரியுனேன்றாங்க. அப்பையும் அப்படியான்னு பேசிக்கிறோம். நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறப்ப மதுரை மதுரைன்னொடனே ரெண்டு பேரும் கனெக்ட் ஆகிறோம்.
ம்.
ஊருன்னு இல்லை, சரி ஏதோ ஒரு அது கொஞ்சம் என்கிட்ட நல்லாவும் பேசிச்சு அதிகமாக.
ஆ.
ஃபஸ்ட்டு டேவே நல்லா பேசினாங்க. ஸோ அதில் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு கனெக்ஷன் ஒரு கனெக்ட் ஆச்சு.
ம்.
அது போக நாள் ஆக ஆக நல்லா பேசி நல்ல ஒரு அவங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா நான் பக்கபலமாக இருந்தேன். அவங்க கேமில் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்.
ம்.
அவங்க சொல்கிற எல்லாத்தையும் நான் கேட்க மாட்டேன். நிறைய பாருங்கள், பார்வை என்கிட்ட திட்டு வாங்கியிருக்கோம். அது ஓன் கேம் தப்பு பண்ணி போனாலும் அதை ஃபோர்ஸ் பண்ணி சொல்ல மாட்டேன். அது அவங்க இஷ்டம். கடைசியில் அடிபட்டு வந்து அண்ணே சொல்லுனே என்னண்ணே அப்படின்னு கேட்போம். அப்போ தான் சொல்லுவேன், நீ எடுக்கிற பிரமாஸ்தாரம் தப்பி, சரி சரி அதை நீ ரெஜிஸ்டர் பண்ணாத, கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னு சொல்லி சொல்லணும்.
ஓகே.
ஓகேவா?
ஆ, ஆ.
அப்படி இருக்கிறப்ப நான் வந்து அந்த மாதிரி தான் போச்சே தவிர அது இயற்கை தானே. அது ஏதாவது ஒரு கஷ்டம்னா நான் நல்லா சப்போர்ட் பண்ணுறேன். எவிக்ட் ஆனப்போ அவங்க அழுததெல்லாம் உண்மை, அதையும் ஃபேக்குன்னு நிறைய பேர் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம், ம்.
அதெல்லாம் உண்மைதாம்மா. ஒரு கஷ்ட நஷ்டங்களை ஷேர் பண்ணுறது அந்த மாதிரி தான் இருந்தமே தவிர அது ரொம்ப பர்சனல் கேமில் நான் டீப்பாக போக மாட்டேன்.
ம், ம், ம். புரியுதுண்ணே.
ம்
இப்போ அ இந்த பார்வதிய பத்தி நெறைய இப்போ இப்போ கூட சொல்லிட்டு இருந்தீங்க. இந்த மதுரை அப்படின்னு ஊரு. நெறைய இடத்துல எங்க ஊர் மதுரை, எங்க ஊர் மதுரைன்னு மென்ஷன் பண்ணிட்டு இருந்தீங்க. எங்க ஊர் மதுரைன்னா எத மீன் பண்ணீங்க?
நான் காலேஜில் போய் ஹாஸ்டலில் படிக்கிற மாதிரி ஆகிட்டேன். அங்கே அப்படி தான் சொல்லுவேன், ஏய் நான் மதுரைக்காரன். அது உண்மை தானே கண்ணு, சொந்த ஊரை
இல்ல வெளியில எனக்கு தெரியும் நான் உங்கள பத்தி. நீங்க என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ ஆ
ஆனா வெளியில அது வேற மாரி கன்வே ஆயிருச்சுண்ணே.
பண்ணத்தானே கண்ணு செய்கிறாங்க, நான் என்ன கண்ணு பண்ணுறது?
என்ன மதுரை, எங்க ஊர் மதுரை என்ன என்ன அப்படின்ற மாரி அது தப்பா கன்வே ஆயிருச்சு பார்த்தீங்களா?
சலோ நான் வந்து அதாவது மதுரை மதுரையிலேருந்து வர்றோம். அந்த ஊரை பெருமையாக சொல்கிறதுல என்னத்தெல்லாம் தப்பு இருக்குது? உங்களுக்கே என்னை பர்சனலாக தெரியும். நான் உங்களை என்ன என்ன எனக்கு பர்சனலாக தெரியும்.
தெரியும்ண்ணே. அதனால தான் உங்கள பத்தி யாரும் தப்பா சொல்லக்கூடாதுன்னு தான் எனக்கெல்லாம் தோணிட்டே இருந்துச்சு.
நான் நம்ம ஊர் ம மதுரைன்றது நம்மளோட உயிர்னு வைங்களே.
ஆ. ம், ம், ம்.
என்னதான் சென்னையில் இருந்தாலும் மதுரை மண்ணில் க ட்ரெயினில் போய் காலையில் மிதித்து வீட்டுக்கு போகிறதுல இருக்கிற சுகமே தனி.
ஆமா.
ஸோ மதுரை அவங்களுக்கும் அந்த பாசம் மதுரை மேலே.
வேறண்ணே. ஆ, ஆமா, ஆமா.
சொந்த ஊர்க்காரங்களுக்கு யாருக்கு அந்த பாசம் விட்டு போகும்?
ம்.
அதை தானே சொன்னோம். இதில் என்ன கண்ணு தப்பு இருக்குது?
ஆனா நெறைய இடத்துல நீங்க வந்து மதுரைன்னா அப்படி இப்படின்ற மாரி இல்ல அது அப்படி சொல்லி போர்ட்ரே ஆயிருச்சு.
அப்போலாம் சொல்லவே இல்லை சொன்னோம். அப்போ அதை ஒருத்தைய வந்து இதாக நானே மதுரையில் அதை சொல்லுங்க இதை சொல்லுங்க நீ ஏன் லேட்டாக ஆரம்பித்தான். பிடிச்ச அவனை சத்தம் போட்டு விட்டேன். ஏன்டா இது எங்கள் ஊர், இது ஊர் பாசம் யார் இருக்காது. சேலமும் நிறைய பேசியிருப்பேன், அதை விட்டுறானுங்க. நான் சேலத்தில் படித்தேன்னு சொல்லிட்டு நிறைய பதிவு பண்ணியிருப்பேன்.
ஆ, ஆ, ஆ. ம், ம்.
சேலத்துக்கார பையன். அதெல்லாம் அவங்க அவங்களோட உணர்வுகள்மா.
ம்.
இதை பேசினா தப்பு, அதை பேசினா நார்மலாக பேசுகிறதெல்லாம் நம்ம வாய்க்கு லிமிட் போட முடியுமா?
ம், ம்.
சேலத்தில் நான் படித்தேன், சேலத்தை பற்றி எவ்வளோ பேசியிருப்பேன்னு பாருங்க.
ம், ம்.
சபரியை பார்த்தாலே சேலம் பேச்சு தான். ஏ நான் அங்கே பார்த்தேன் பார்த்தீங்களா?
ஆமா. ஆ. ஆமாமா.
இதெல்லாம் நம்மளோட உணர்வுகள் தானே சொல்லுவோம். இதில் தப்பாக பேசுறதுக்கு என்ன இருக்குது?
ஆமாமாண்ணே. புரியுதுண்ணே.
ஊரை பற்றி பேசினாலே ஒரு சில அதை பேசாத இதை பேசாத, ஆனால் உள்ளே உட்காந்து அவன் கெட்ட வார்த்தை பேசுவான்.
<laughs>
அது அவங்களுக்கு பெருசாக தெரியாது. நான் அங்கே படித்தேன் அங்கே பேசினேன், அதை பெரிய விஷயமா கொண்டு வருவாங்க. ஸோ நார்மலாக யதார்த்தமாக யதார்த்தமான லைஃப் தான் நாங்கள் உள்ளே வாழ்ந்தோம். ம்
ம், ம், ம். சிறப்புண்ணே. நெறைய இடத்துல உங்க இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் தொறந்தாலே நீங்க நெறைய அந்நியன் விக்ரம் மாரிலாம் பயங்கரமா பண்ணி அம்பி கெட்டப்லாம் பண்ணுவீங்க.
ம்
அங்கேயும் போய் ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்க.
ரீல்ஸ் எனக்கு என்னன்னா ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது டக்குன்னு கேமரா சரி திரும்பினோடனே என்னண்ணே ஒரு மாதிரி சோகமாயிட்டீங்க. எனக்கெல்லாம் கண்ணு கலங்கி கண்ணு கலங்கிருச்சுண்ணே.
சோகந்தா சோகந்தா.
அண்ணன் முன்னாடி கேமரா இருந்தா அண்ணன் பர்ஃபார்ம் பண்ணுவாரா, என்னடா கேமரா திருப்பீங்க அப்படின்ட்டு எனக்கெல்லாம் ஒரு பக்கம் உணர்ச்சி வசமா டிவி உடைக்க போயிட்டேனே.
சி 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 இல்லை சொல்லும், நான் வந்து எப்பயுமே எல்லாத்தையுமே கேமரா ரெக்கார்ட் தான் பண்ண போது அது நம்மளுக்கு தெரியும்.
உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? ம்.
எனக்கு ஒரு ஆசைனா ஒரு எக்ஸ்ட்ரா கான்சியஸாக நம்மளை நல்லா ஜூம் பண்ணணும். நான் போய் கேமரா கிட்ட நின்னாலே டக்குன்னு ஜூம் வந்துடும்.
தெரியுமாண்ணா அங்க இருந்து கேமரா ஜூம் பண்ண?
ஆ அதெல்லாம் நல்லாவே தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ
கேமரா ஜூம் பண்ணுறது, ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க, டக் டக்குன்னு ஆட்டி காட்டுவாங்க, எல்லாமே தெரியும்.
ஆ ஆ
ஸோ நான் போனோடனே ஜூம் பண்ணுவாங்க, என்னை தனி ஃபோக்கஸ் வைப்பாங்க.
ஆ
ஸோ ஒவ்வொரு நேரம் நினச்சிக்காது, லாஸ்ட்டு த்ரீ டேஸ் வரல, நீ சொன்ன மாதிரி உண்மையிலேயே கவலை தான் பட்டேன்.
கவலைப்பட்டீங்க.
சார் இருக்கீங்களா? டெய்லியும் போகிறப்ப கேமரா திரும்பிடுச்சு, எனக்கு ஒரு கவலை. அடுத்து இன்னொன்று போகிறேன், அறுபது கேமரா இருக்குது, ஒவ்வொரு கேமரா போய் எதுவுமே ஜூம் பண்ணல. சரி வெளியில் போகணும்னா வெளியிலையும் எதுவும் ஜூம் பண்ணல.
ஆ
எனக்கு அப்படின்னா ஆக்சுவலாக நான் இந்த வீடியோவை நானே பார்த்து ரெண்டு நாளாக எனக்கு அதுதான் வேலை. ஸோ நான் எதுவும் பார்க்கல. திருப்பி என்னென்ன ரீல்ஸ்லாம் வந்திருக்கு நான் தான் பார்த்தேன்.
ஆ
அப்போ என்னன்னா எல்லாம் உட்காந்துட்டு அப்படின்னு ஆனால் உண்மையான சோகம் தான் நீங்கள் சொன்னப்பல அதெல்லாம். ஸோ அந்த அந்த உணர்வை மக்கள் ரசிக்கிறாங்க, எனக்கு சந்தோஷமா இருக்குது உள்ள.
ம்.
ஆனால் உண்மையில நான் கவலை தான் பட்டேன். எனக்கே அதை பார்க்குறப்ப ஒரு இன்னசென்சியாக தெரிஞ்சிச்சு. உண்மை அதுதான் சொல்ல, நான் கவலை தான் பட்டேன்.
ஆமாங்க. ம்.
ஸோ நம்மளோட உணர்வுகளை மக்கள் ரசிக்கிறாங்களே, அது நம்மளுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி. அதே மாதிரி பாரு அழுதுகிட்டு இருக்கப்ப நான் உட்காந்து ஸ்வீட் சாப்பிட்டுட்டு இருக்கேன் பாருங்க,
<laughs> அதெல்லாம் நிறைய.
ரீச் அது இயற்கையான உணர்வுகள் தானே.
ஆமா. ம்.
இதுல என்ன சொல்லலாம் தப்பு இருக்குது?
ம்.
அதெல்லாம் பார்த்து நான் ரொம்ப happy. I am very happy with Bigg Boss house உள்ள உள்ள வந்த உணர்வுகள், பேசிக் எமோஷன்ஸ் எல்லாம் ரீச் ஆனது எனக்கு ரொம்ப ஹாப்பிமா.
ஓகேண்ணே.
கேமரா அப்படி திரும்பினதுமே அவங்க என்னை கிண்டல் பண்ணுறாங்க, நக்கல் பண்ணுறாங்கன்னு அர்த்தம் இல்லை கண்ணு.
ஆ.
அவங்க என்ன இன்டென்ஷனில் பண்ணாங்கன்னு தெரியல. அதே கேமராவை தான் என்னை நாற்பது நாள் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி காமிச்சது. கடைசி மூணு நாள் ஜூம் பண்ணலாட்டி ரெக்கார்டு தான் பண்ண போகுது.
ஆ.
சும்மா எனக்கு ஒரு ஃபீலிங், என்னடா எல்லா நாளும் ஜூம் பண்ணுமே, லாஸ்ட்டு மூணு நாள் ஜூம்.
அப்பவுமே நீங்க உஷாராயிருக்கணும்ண்ணே எனக்கு தெரிஞ்சு.
சரி அப்படி இல்லை கண்ணு, அவங்க சத்தியமாக சொல்கிறேன், இன்டென்ஷனோ வேறு எதுவுமே கிடையாது.
ஆ. ம், ம்.
அவங்க ஒரு காமெடி கூட பண்ணியிருக்கலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடியே பசங்க நிறைய இடத்துல இந்த காமெடியை ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க.
ம்.
இந்த ஆள் என்னடா ஒவ்வொரு கேமராவும் பேசுகிறான், கேமரா ஒரு நாளைக்கு திரும்பினா தான் அவர் அசிங்கப்படுவார். நிறைய டைம் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஹவுஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பேசுகிற சில வார்த்தைகள் எங்களுக்கு டாக்ஸாகவே இது டாஸ்க்காகவே மாறும். நாங்கள் பேசுகிற வார்த்தைகள், நாங்கள் பண்ணுற விஷயங்கள், எங்கள் நடவடிக்கை ஏற்ற மாதிரி சில டாஸ்க்கு கொடுப்பாங்க.
ம், ம். ம், ம்.
ஸோ அந்த மாதிரி இதுவும் ஒன்றா கூட இருந்திருக்கலாம் தான் எனக்கு தோணுது. அது வேறு வயல்களானது எனக்கு ரொம்ப ஹாப்பி தான் அது.
சிறப்புண்ணே, பயங்கரம். அ நெறைய வீடியோ காலையில எந்திரிச்சோனே உங்கள எண்ணெய் தேய்ச்சு தீபாவளிக்குலாம் பயங்கரமா சட்டை இல்லாம ஒரு வீடியோலாம் பயங்கரமா பண்ணீங்க. நடுவுல என்னண்ணே அது என்ன பிரச்சனை ஆயிடுச்சு? சட்டை இல்லாம சுத்துறது அது?
ரைட்டு, அது செல்லம் ஒரு சீன் நடிக்கணும்னு எனக்கு ஆசை.
ஆ.
உள்ளுக்குள்ளே பண்ண செல்லம், நீங்கள் எல்லாம் வெளியில் நினச்சிட்டு இருக்கீங்க. கானா வினோத் நம்மளை ரீல்ஸே பண்ண விடாமல் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுவோம். அப்படி வினோத்ன்ற ஆள் ரொம்ப சீனியர் அண்ணனை விட உங்களுக்கு தெரியாதுல்ல, நான் ஸ்கூலில் படிக்கிற காலத்துலேயே ஃபேமஸ் வேலை.
ஆ.
பட் அவர் என்ன பண்ணுற அப்படி ஒவ்வொரு இடமா வந்து நம்மளை ரீல்ஸ் பண்ண விடாமல் அதுவும் பண்ணுவாங்க கணம். ஏன்னா நம்மளோட மெயினே நான் போய் கேமரா கிட்ட நிற்க நிற்க கிட்ட தானே என்னோட இது வெளியில் வருது.
ம்.
அது ஒன்றும் தப்பு இல்லைல்ல, என்னை ஃபோக்கஸ் பண்ணி இதை உங்களை பர்சனலாக தப்புன்னு சொன்னால் நான் சொல்லுங்க ஒத்துக்கிறேன்.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமாங்க. ம், ம். ம், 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 ம்.
நம்மளை எதுக்கு உள்ள அமைச்சிருக்காங்க, உங்கள் திறமையில காட்டுங்கன்றாங்க, கொட்டுங்கன்றாங்க.
ம். ம்.
ஸோ அங்கே நடிக்கிறப்ப வேணும்னே டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. முதல்ல நடந்ததெல்லாம் யதார்த்தமாக நடந்ததுப்பா. நைட் அவர் ஜோசியம் பார்க்குற மாதிரி கையை பண்ணுறது அதெல்லாம் நேச்சரு. விஜய் சேதுபதி சார் உங்கள் காம்பினேஷன் நல்லா இருக்கணும்னு ஓவராக உருவக்கேலி பண்ணிட்டா அப்படி உள்ளுக்குள்ளே நீங்கள் நினைக்கிற வெளியில் மெய்யழகன் காம்பவுண்ட் போடுறீங்க, உள்ளுக்குள்ளே அப்படி கிடையாது. டோட்டலி ஆப்போசிட் சைடு நம்ம டோட்டலாக அழிக்கிறதுக்கு தான் அவர் பண்ண அப்படி சம்மந்தமே இல்லாமல் உருவக்கி நம்ம அதுக்கு வந்து நம்ம ஒத்துழைக்கவே முடியாதுப்பா.
ம்.
நம்ம ஒரு நல்ல விஷயங்களை நல்லதை பண்ணணும் தான் நினச்சோம். அவர் அந்த மாதிரி பண்ண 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 அது எனக்கு ரொம்ப சுத்தமாக பிடிக்கல.
சுத்தமாக பிடிக்கல. உள்ளுக்குள்ளே வந்து பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. நான் எந்த கேமரா போடணும்னா பின்னாடி நிற்கிறது, டயலாக் போடாமல் விசில் அடிக்கிறது, அதில் சில சண்டைகள் வந்துச்சு. யார் வீட்டு தலை இருக்காங்களோ அவங்களோட கன்வே பண்ணிட்டேன்.
ம்.
உள்ளே இருந்தால் டிஸ்டர்பாக இருக்குன்னு நான் வெளி கேமராவுக்கு வந்திருக்கேன். வெளி கேமராவுக்கு வந்து அந்த சீன் ஷர்ட் இல்லாமல் நடிக்கணும்.
ம்.
அப்போ நடிகனுக்கு தேவை அதுதானப்பா.
ம்.
தீபாவளி அன்னைப்பே எல்லாரப்பையும் நாங்கள் ஷர்ட் இல்லாமல் தான் நாங்கள் என்ன தேய்ச்சிக்கிட்டோம், ஓகேவா?
ம், ம்.
அப்போ ஒரு சீனை அது என்ன வரப்போகுது, நாற்பது செகண்ட் வரும் அந்த டயலாக் பண்ணுறதுக்கு.
ஆ.
அப்போ நான் வெளியில் நின்று கேமரா முன்னாடி நடிச்சுக்கிட்டு இருக்கப்ப பிரவீன் என்ன பண்ணுறான், அதுக்கு முன்னாடி பிரவீன் என்ன பண்ணுறாங்கன்னா, காலையில் நான் கேமரா முன்னாடி பேசுகிறப்ப பிரவீனும் கானா வினோத்தும் பின்னாடி நின்று கிண்டல் பண்ணுறாங்க. பிரவீனும் கானா வினோத்தும்.
ம்.
அதுலேயே எனக்கு சண்டை, நீ தலையாக இருந்துட்டு அவங்களோட சேர்ந்து கிண்டல் பண்ணுற, கானா வினோத்தும் பிரவீன் க்ளோஸ், அதனால் நீ அவரை கண்டிக்கவே மாட்டேங்கிறது பண்ணுறதுன்னு சொல்லி அவனை பதிவு பண்ணுறேன். சண்டை ஆகுது. அதை மனசில் வச்சுட்டு பிரவீன், நாங்கள் பிக் பாஸ் கூப்பிட்ட உடனே நாங்கள் ஏதாவது வேற வேறு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா வந்துடுவோம், ஓட மாட்டோம். இப்போ டக்குன்னு நான் பிளேட்டு பாத்திரம் கழுவிக்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோ, பாதி இதாக இருக்கும்.
ஆ.
அவர் வந்த உடனே டக்குன்னு கழுவி வச்சுட்டு அதுக்கு ஒரு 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 ஃபைவ் மினிட்ஸாக டைம் எடுக்கும். பிக் பாஸ் கூப்பிட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் எல்லாரும் உள்ள அசம்பிள் ஆயிரும்.
ம். ஓகே.
அப்போ பிக் பாஸ் கூப்பிட்றாருன்னா நான் ஆக்டிங்கில் ரொம்ப உங்களுக்கு தெரியாதுல்லப்பா, ரீல்ஸ் பண்ணால் நம்ம கடமைன்னு வந்துட்டா நம்ம கட்டுப்பாடாக ரொம்ப, அதாவது வேலைன்னு வந்தால் வரல பிடிக்க முடியாதா, கடமைன்னு வந்தால் சென்ட்ராசை கையில் பிடிக்க முடியாது.
கடமைன்னு வந்துட்டா சின்ராச கையில புடிக்க முடியாது.
சீரியஸாக அது என்ன ஒரு முப்பது செகண்ட் வரப்போகுது இதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் பேசுனதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலை. இது எனக்கு அது தேசிய கீதம் மாதிரிமா, நடிப்பு அப்படின்றது ஒரு தேசிய கீதம்.
ம்.
அந்த இடத்துல நான் அது மாதிரி சின்சியராக அது கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும். அவரை நான் ரிச்சு அவனுக்கும் அது தெரியும், பிரவீனுக்கும், இவர் வந்து கொஞ்சம் சின்சியராக நடிச்சு காட்டுறதுல இருப்பாருன்னு.
ம்.
அதில் வீம்புக்குன்னே என்னை கையை பிடிச்சி இழுத்து விட, அதையும் பாருங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம். ம்.
அவர் தான் ஃபஸ்ட்டு வந்து கேமராவை மறைச்சார், கையை பிடிச்சி இழுத்து விட்டார்.
ம், ம். ம்.
அதுக்கப்புறம் அவரை நான் தள்ளி விட்டேன். ஸோ இதுதான் பிரச்சனை. அது சார்கிட்ட சொன்னப்பயுமே அதுக்கு நான் சாட்சியும் சொன்னாங்க, அவர் போய் நடிக்கணும்னு போனார், இவங்க தான் பின்னாடி போய் அவரை வம்பிழுத்தாங்கன்றதெல்லாம் எல்லாமே ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க.
ஓகே. சட்டை இல்லாம அது எதார்த்தமா தான் பண்ணீங்க. அது வேணுன்ற மாரி தான் தப்பா போர்ட்ரே ஆயிடுச்சுன்றீங்க.
அதை தப்பாக உள்ள சட்டை இல்லாமல் தான் எல்லாருமே என்ன தேய்ச்சி குளிச்சோம் தீபாவளிக்கு, சட்டை இல்லாமல்.
அ, அ.
இதில் என்னமா தப்பு?
ம், ம்.
ஆர்டிஸ்ட் நடிகன் அது வெளியில் கேமராவில் தான் நான் பண்ணுறேன், இதில் என்ன தப்பு இருக்குது?
ம், ம்.
நைட்டு பெட்டில் எல்லாரும் சட்டை, அதான் கேட்டாங்க விஜய் சேதுபதி சார், திவாகர் மட்டும் தான் சட்டை இல்லாமல் சுற்றினா வேற யாராவது சுற்றுனாங்கன்னு கனியை கேட்ட கேட்க தானே செஞ்சார்.
ம். ஆமா, ஆமா.
எல்லாரும் அப்படி தான் இருக்காங்க. இதெல்லாம் வீம்பு பர்சனல் அட்டாக் சொல்லுவோம். ஒரு நடிப்புக்கு தானே பண்ணுறோம், அது மிஞ்சி போனால் எவ்வளோ நேரம் பண்ண போகிறோம்?
ம். ம்.
அதே மாதிரி எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போல்லாம் அது தெரியல, திவாகர் பண்ணுறது மட்டும் கண்ணுக்கு தெரியுதுன்னா என்ன?
உண்ம, உண்ம. இப்போ நீங்க இப்ப சொல்லிட்டு இருந்தீங்க வினோத் அவர்கள பத்தி. நாங்கலாம் வெளியில வந்து வினோத் அவர்களையும் உங்களோட காம்போ செந்தில் கவுண்டமணின்ற ரேஞ்சுக்கு வந்து நாங்க பார்த்துருந்தோம்.
ம்
உண்மையில உங்களுக்கு அப்படி ஃபீல் ஆகலையா?
இல்லை இல்லை கண்ணு, அவர் ரொம்ப பர்சனல் அட்டாக்காக போயிட்டார்.
ஏண்ணே ஏன் அப்படி ஃபீல் ஆகல உங்களுக்கு? என்ன காரணம்?
நம்ம வந்து கண்ணு ஒரு தமிழ் சினிமா உலகத்தில் ஒரு நல்ல ஹீரோ மெட்டீரியலாக வரணும்னு நம்ம ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இல்லை இல்லை சொல்ல வரேன் சொல்ல வரேன் காமெடின்ற ஒரு சேனல் அமைக்கிறதுக்கு நம்ம விரும்பலை.
இல்ல அது ஆ, ஆ.
இப்போ இருந்து இல்லை, ஹீரோனாலும் உடனே ஹீரோ ஆக முடியாது. கிடக்கிற சின்ன சின்ன வேடங்களில் காமெடி கிடைச்சாலும் அடுத்து வந்து ஒரு வில்லனாக கிடைச்சாலும் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி போய் தான் நம்ம ஒரு இடத்த பிடிக்க முடியும். ஏன்னா ஒரு ஹீரோன்ற மெட்டீரியல் நவரசங்களையும் காட்ட முடியும். கோபம், வில்லனாகவும் நடித்தா நடிக்கணும், கோபத்தை காட்டணும், ஒரு காதல் இருக்கணும், எல்லா அதை காட்டணும் நம்ம எய்ம் பண்ணி போட்டிருக்கோம்.
ம். ஆ.
இவர் வந்து என்ன பண்ணுறோன்னா பாடி சேம் பண்ணி அடுத்தவங்களை மன வருத்தத்தை அவர் பண்ணுறது டிமோட்டிவேஷன் ஆகும். நிறைய நீ பாரு, தீபாவளி அப்போ என்ன தேய்ச்சி நான் வெளியில் பிடிச்சிருக்கப்ப கூட கடுமையான வார்த்தையை சொல்லி திட்டிருப்பாரு. அதெல்லாம் ஏன் அடுத்தவங்களை இப்படி மனசை புண்படுத்தி, நான் வந்து கூச்சமே இல்லாமல் மக்களை போய் மகிழ்ச்சிட்டு இருக்கேன். நான் போய் காணாம பண்ணல, அவர் தான் என்னை தேடி வர்றாரு.
ம்.
உள்ளேயே எல்லாரும் டாஸ்க்கு கொடுக்குறப்ப என்ன சொன்னாங்கன்னா, ஜெயிக்கிற குதிரை மேலே ஏறி சவாரி செய்யணும்னு யார் ஆசைப்படுறான்னு கேட்டோடனே டக்குன்னு எழுந்திரிச்சு கானா வினோத் சொன்னாங்க. என்ன காரணம்னு கேட்டார் பிக் பாஸ். அவர் சொன்னதுக்கு பிக் பாஸே அப்ரிசியேட் பண்ணார். ஜெயிக்கிற குதிரை வந்து திவாகரனே, அவரோட ஃபெமிலியரை, அவர் ஃபேமஸை வந்து அவருக்குன்னு பெரிய ஒரு ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்குது. அவரை வந்து இவர் வந்து வேணும்னே கிண்டல் பண்ணி இவர் ஃபேமஸ் ஆக நினைக்கிறாருன்ன உடனே கரெக்ட் எக்ஸ்பிளனேஷன் பிக் பாஸ் சொல்கிறாரு. அதுக்கு வந்து நானும் பார்வதியும் பயங்கரமாக அதை கொண்டாடணும், அதை உள்ள கத்தி இது பண்ணி.
ஓகே.
ஸோ அப்போ பிக் பாஸ்க்கே தெரியுது, உள்ளே இருக்க மக்களுக்கும் தெரியுது. அவர் வீம்புக்கு வந்து வந்து பாடி ஷேமிங் பண்ணுறார். எத்தனை நாளுக்கு நான் பொறுமையாக போக முடியும்? வந்ததுலேருந்து ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது. நான் நிறைய டைம் சொல்லிட்டேன், உன்னை பாடி ஷேமிங் பண்ணுறது உங்களுக்கு நான் அதை ரசி
ஏன்னா ரசிச்சிருக்கலாமாண்ணே. இப்போ நீங்க இல்லண்ணே, பாடி ஷேமிங் பண்றத சொல்ல வரல. இப்போ
ஏன் நான் அதை ரசிக்கல சொல்லும், இயற்கையாக பண்ணதை ரசித்தேன்.
ஆ.
நான் வெளியில் வந்ததுக்கப்புறம் அவர் எப்படி என்னை பார்க்குறாரு, நான் அவரை பார்க்குறேன் இல்லை, அதெல்லாம் நான் அதில் வந்து பாடி ஷேமிங் நாங்கள் பண்ணிக்கல.
ஆ. ஆ.
உள்ளுக்குள்ளே வந்து கையை பிடிச்சி ஜோசியம் பார்க்குறோம்ன்றது அது அதெல்லாம் வந்து ஆர்கானிக்கு, அதெல்லாம் நான் ரசித்தேன்.
அது ஆ. ஆ.
ஆனால் அவர் வந்து நம்மளை பாடி ஷேமிங் பண்ணுறது, என்ன வச்சு படுத்திருக்கப்போ அந்த மாதிரி கேவலமாக பேசுறது, அதெல்லாம் நான் விரும்பலையில சொல்லும்.
ஆ. ஆமா, ஆமா.
அப்போ வந்து ஒருத்தவங்களை விரும்பாமல் இருக்கிறப்ப அவங்கள பற்றி பாடி ஷேமிங் பண்ணி அவங்களோட புகழை திருட நினைக்கிறது எந்த வகையில் தப்பு? நல்ல விதமாக யூஸ் பண்ணி பப்ளிசிட்டி ஆகுது, தப்பு இல்லை. இந்த மாதிரி நேச்சராக பேசு, நேச்சர் காமெடியாக பேசு, காமெடியாக பண்ணு. அதெல்லாம் நான் வந்து நிறைய பேர் கிண்டல் பண்ணுறத உள்ள இப்போ சபரி கிண்டல் பண்ணாலோ மற்ற பசங்க கிண்டல் பண்ணாங்களோ ஜாலியாக தான் எடுத்துக்கிறேன்.
ம்.
பொண்ணுங்களே கிண்டல் பண்ணும், திவ்யாவே என்னை கிண்டல் பண்ணும்.
ம்.
அப்போ அதெல்லாம் நான் தப்பாக எடுத்துக்கல. அவங்களோட ரீசன் வந்து ஜாலிக்காக பண்ணுறாங்க, ஹர்ட் பண்ணுற மாதிரி பண்ணவில்லை.
ம்.
இவர் பண்ணுறது அதெல்லாம் தாண்டி ரொம்ப மட்ட ரகமாக இருக்குது. அதெல்லாம் வார்த்தைகள்லாம் என்னால் சொல்ல முடியல, நீங்களே பாருங்கள் கிளிப்பிங்ஸை, உங்களுக்கே தெரியும்.
ஓ! அப்போ நீங்க மெய்யழகன் ஒத்துக்க மாட்டீங்க. நீங்க மெய்யழகன் கிடையாது.
இல்லை சலம் பயங்கரமாக இருந்தோம். அவர் எதிர் குரூப் வேறு, அவரும் நாங்கள் ஒன்றெல்லாம் கிடையாது.
ஆஹா.
நான் தனியாக இண்டிவிஜுவலாக தான் ஆடினேன்.
அப்பா.
பார்வதிக்கு ஒரு சப்போர்ட்டாக இருந்தேன்னா எமோஷ்னலாக அது ஃபீல் பண்ணக்கூடாது அந்த மாதிரி ஒரு இதில் இருந்தேன். நான் டோட்டல் ஒரே ஆள் ஓ நீ அவன் நான் வந்து எல்லாருமே அதை தான் சொன்னாங்க கண்ணு.
சிங்கிள் பிளேயர், சோலோ player.
எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஒன்றும் அப்படி ஒன்றும் குரூப் பிளேயரு அவங்கள பண்ணீங்க இவங்கள பண்ணீங்க எல் பார்வே தப்பு பண்ணாலும் டக்குன்னு போல்டா, அதாவது நாங்கள் ரெண்டு பேரும் குரூப்பாக செய்கிறப்ப அவங்க இண்டிவிஜுவலாக தப்பு பண்ணுறப்ப அதில் நான் தலையிட மாட்டேன். ஏன்னா அதுக்கு நல்லது கெட்டது அவங்க தான் கிரெடிட் அணிவிப்பாங்க.
ம். ம்.
கம்பைண்டாக வர்றப்ப நான் பார்வையே திட்டம் தான் செஞ்சுருக்கேன். யாராக இருந்தாலும் டக்குன்னு எதிர்த்து கேட்க தான் செய்வேனே தவிர எந்த ஒரு குரூப் விஷயமும் சிக்கலை. எனக்குன்னு ஒரு கொள்கை தான் வச்சுருந்தேன், அடுத்தவங்க கொள்கையில் போக மாட்டேன். அது மாதிரி அவர் பண்ணுறதான் தப்பு சொல்லலை, சொல்லலாம் அது இயற்கையாக இருக்கணும்.
ஓகே.
செயற்கையாக அடுத்தவங்களை வருத்தி அசிங்கமான வார்த்தைகளை பயன்படுத்தி ஓகேங்களா, அப்படி நம்மளுக்கு ஒரு புகழ் கிடைக்கணும் அப்படின்னா அந்த புகழே தேவையில்லைன்னு சொல்ல வரேன்.
ஓகே.
ஓகேங்களா. மற்றபடி அவர் ஜாலியாகவே பேசிட்டோம். விஜய் சேதுபதி சார் என்ன சொன்னார், அவன் நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா காம்போ நல்ல விஷயங்களை பண்ணுன்னு தான் சொன்னார். அவர் அதை பிடிச்சிக்கிட்டு திருப்பி திருப்பி அவர் நிறைய இடத்துல மாட்டினார் தெரியுமா. நாமினேஷன் வந்தப்பெல்லாம் என்ன பாடி சேம் பண்ணி தான் அவர் நாமினேஷன் வந்தார். எல்லாருமே அவரை கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, துஷார் கம்ப்ளைண்ட் பண்ணான், எல்லாருமே விஜய் சேதுபதி சார்ட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, வீட்லேயும் சொன்னாங்க, வீட்டு தலையும் சொன்னாங்க. ஓகேவா. ஸோ அவருக்கே தெரியுது நான் இன்னொரு ரூமில் உட்கா இதில் என்ன கொடுமைன்னா நம்மளையும் திட்டி நம்மளையும் தூண்டுறாங்க பாருங்க திருப்பி பேசுறதுக்கு. எவ்வளோ நாள் சொன்னாங்க, நம்ம சாதாரண மனுஷங்க தானே, நம்மளும் உள்ள அடைச்சானே வச்சிருக்காங்க, நம்ம டீசெண்டாக சொல்லியாச்சு. நிறைய பேர் போய் அவர்கிட்ட தனிப்பட்ட முறையிலையும் சொல்லியாச்சு.
இல்லண்ணே, இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, இப்போ உங்களால ஃபேமஸ் ஆனாரு அப்படின்னு ஒரு விஷயம். அது அவரு தெரியுமா உங்களுக்கு? முன்னாடி இருபது வருஷமா ஆ.
தெரியும் தெரியும் கானா செல்லாம் அதெல்லாம் உண்மைமா, கானா சிங்கர்ஸா நல்ல இதுதான்.
அது சரியா சரியா இருந்துச்சா? நீங்க
அவரே ஓப்பனாக சொன்னவா நாமினேஷன் போகிறப்ப என்ன தெரியுமா சொன்னார், ஃபர்ஸ்ட் டே என்னை வந்து அவ்வளோவா சமூக வலைதளங்களில் என்ன யாருக்கும் தெரியாது, நான் பழைய ஆள், ஓகேவா?
ம்.
என்ன நாமினேஷன் அந்த வீடியோலாம் பாருங்க இருக்கும், அதுதான் உண்மை.
இல்லண்ணே.
இல்லை இல்லை சொல்கிறத கேளுங்க.
ஆ.
ஸோ எனக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியாது, நான் நாமினேஷன் போனால் எவிக்ட் ஆயிருவேன், புரியுதா?
ஆ. ம்.
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாததுல சமூக வலைதளங்கள் இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் நம்ம பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம். ம்.
ஒரு யங்ஸ்டர்ஸ்க்குலாம் அதை பற்றி நல்லா தெரியும்.
ம்.
நம்ம குறைஞ்ச காலத்தில் அப்படி வந்திருக்கோம். அவர் ஃபேமஸானவர், நல்ல திறமையானவர், பழைய ஆளு, திறமையானவர் அவர்.
இல்லண்ணே.
நான் அதெல்லாம் தப்பு சொல்லல செல்லம்.
ஆனா அதெல்லாம் இருக்கட்டும்ண்ணே.
ஆ இல்லை, அவர் வந்து அவ்வளோ நம்ம அளவு ரொம்ப வெளியில ரீச் இல்லை செல்லம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா,
சென்னையில் உள்ள கொஞ்சம் மக்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கலாம்.
அது நம்ம அந்த இடத்துல பயன்படுத்தணுமாண்ணே?
இல்லை, எதுக்கு நான் சொல்ல வரேன்னா உண்மையான விஷயம் அதுதான்.
ஆ.
அவரா திவாகரான்னு பார்த்தா திவாகருக்கு நல்ல ரீச் இருக்கு. நான் அதை நான் அவர் குறை சொல்றதுக்காக சொல்லலை, ஏன்னா உண்மைன்ற ஒரு விஷயத்த அதை வந்து நல்ல வகையில பயன்படுத்தி அந்த இதை எடுங்கன்னு சொல்றேன்.
ஆ. ஆ.
அந்த இடத்துல வந்து உருவக்கேலி பண்ணி நம்ம ஃபெமிலியர் ஆகணும்னா நான் அதை பண்ண மாட்டேன் செல்லம்.
ம். ஓகே.
உண்மையான விஷயம் என்னன்னா,
இல்லண்ணே, அத விட்டுருங்க. அவர் பண்ணது தப்பு தான்.
ம் இல்லை செல்லம், இது நான் சொல்றது சத்தியம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா,
ரெண்டு பேர்ல வந்து எனக்கு அவரை சத்தியமா தெரியாது, அவர் ஆனால் தெரிஞ்சு வச்சிருக்காரு உலக.
ஆ.
இதனால அவர் நான் அவர் என்னை விட பிரபலம் கம்மின்னு சொல்ல வரல.
ம்.
கொஞ்சம் நான் சமூக வலைதளங்களில் லாஸ்ட் ஒரு வருஷமா நான் பயங்கரமான ரீச் எல்லாருக்குமே எனக்கு தெரியுது, ஓகேங்களா?
ம். ம்.
பட் இப்பயுமே நான் வெளியில வந்ததும் எல்லாரும் சொன்னதும் காணா வினோத்தை நிறைய பேருக்கு எங்களுக்கு தெரியாது, உங்களோட பார்த்து பார்த்து எங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
ம். ம், ம், ம்.
எல்லாரும் சத்தியமா நீங்கள் என்ன நினைச்சாலும் சரி, மதுரை மீனாட்சி டைம் சரி வேக்கம் சத்தியமா நிறைய பேர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் அதுதான். உங்களோட வந்து வந்து தான் பண்ணாரு, இது இவருன்னு இல்லை, என் கூட ஏதாவது ஒரு சின்ன பையன் இன்டர்வியூ பண்ணாலும் அதையும் நான் நிறைய நோட் பண்ணியிருக்கேன் சொல்லுவோம். அவங்களும் சேர்த்து அடுத்து இருபது சேனலுக்கு நீங்கள் இவர் கூட சேர்ந்து பண்ணுங்கன்னு கேட்பாங்க, ஓகேவா?
<laughs>
ஆனால் அந்த பையன் என்னை மிஸ்யூஸ் பண்ணியிருந்திருப்பான். அதனால நான் என்ன பண்ணி நான் எல்லாருக்குமே யாருக்கும் அப்படிலாம் பார்க்க மாட்டேன் சொல்ல, இன்னசென்சியாக தான். ஆனால் அவ அதே பையன் நம்மளை தப்பாக பேசி வெளியில் எதாவது பண்ணுறப்ப அப்படியே கட் பண்ணி விட்டுருப்பேன். அந்த புகழ் வந்து அவங்களுக்கு குறிப்பிட்ட காலம் தான் இருக்குது, நல்ல வழியில் வர்றதா என்னைக்கு நிலைக்கும் சொல்லும். அதோட அந்த பையன் ஆமாங்கண்ணா நான் நிறைய பார்த்துட்டேன். அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அது ஒரு மோகம் வந்தது. யார் நம்ம கூட இருக்காங்களோ அவங்களுக்கு சேர்த்து அந்த ஒரு வாய்ப்பு நல்லா வருது சொன்னா நான் அது தப்பு சொல்லவில்லை, அது இயற்கையாக நடந்தது. இயற்கையாக நடந்ததை கெடுக்கிறதுக்குன்னே செயற்கையாக பண்ணுறது.
ஓகே.
அவர் என்ன, அவர் ஒரு ஹிஸ்ட்ரி டாஸ்கிங்கை பார்த்தாலே தெரியுதுப்பா, டக்குன்னு கோவப்பட்டு நான் அப்படி இப்படின்னு போயிடுவேன், ஒன் ஹவருக்கு எனக்கு என்ன பண்ணுறோம்னே தெரியாது.
புரியல. என்னண்ணே?
அவரோட ஹிஸ்ட்ரி பொதுவாக அவங்கவுங்க கடந்து வந்த ஹிஸ்ட்ரி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் அவர் இருக்கார்.
ஹிஸ்டரினா என்ன சொல்ல வரீங்க? ஆ.
கோ என்ன பண்ணுறோம்ன்றதே அவருக்கு தெரியல. ஏதாவது ஒன்று பேசி இது பண்ணி ஒன் ஹவருக்கு அப்புறம் தான் ரியலைஸ் பண்ணுறாரு. இது எல்லாருமே சொல்லிட்டாங்க. இப்போ வியானாவே அவர் கம்பியில் தொங்கிக்கிட்டு இருக்கப்ப அவர் உள்ள விஷயங்களை சொல்லி கம்பியை பிடுங்க, ஏமா ரெண்டு கம்பியை சேர்த்து பிடிக்கிட்டு போ, நீ சொல்லாதம்மா போமான்னாரு. நீங்கள் என்னை வந்து யாரெல்லாம் பேச மாட்டேங்கிறீங்க, கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்கிறீங்க. அவர் கேட்டாரா? உள்ளே இருக்கவங்க எல்லாருமே சொல்லிட்டாங்க, ஜாலியாக பண்ணுங்க, இது பண்ணாதீங்க, பாடி சேம் பண்ணாங்க, கேவலமாக பேசாதீங்க, பண்ணாதீங்கன்னு சொல்லியும் அதை கேட்கவே இல்லை சொல்லம், விடவே இல்லை சொல்லம்.
ம், ம். ம். சரிண்ணே, அத விடுங்க. இப்போ அவர் போனதுக்கு அப்புறம் உங்கள ஏவிஎல்லாம் பார்த்து அழுதுட்டு இருந்தாரு. அதெல்லாம் உண்மைன்னு நினைக்கிறீங்களா? பொய்ன்னு நினைக்கிறீங்களா?
ஆக்சுவலாக உண்மையான அழுக பாரு அழுது கமுரன் ஃபீல் பண்ணா. அவர் எதுக்கு எடுத்தாலும் அழுவார்மா.
யார் வினோத்தா?
ஸோ அது எதுக்கு எடுத்தாலும் உள்ள என்னம்மா அப்படி சொல்கிறீங்க, என்ன பேசினாலும் அழுவா, அப்படி அடிக்கடி டக்குன்னு கண்ணை இது பண்ணுவோம் அப்படி. அதாவது
அது உங்களுக்கு பொய்யா அவன தெரிஞ்சுச்சு? உள்ள இல்ல நீங்க ஃபீல் பண்ணியிருக்கீங்க.
உங்களுக்கு தெரியாது சொல்லம், அதாவது ஓப்பனாக சொல்லவா, வெளியில் பார்க்குறவங்களுக்கு யாருக்கும் தெரியாது.
அதனால கேட்கிறேன். ஆ.
அவர் எதுக்கு எடுத்தாலுமே அழுகு தான் செய்வார்.
ஆ.
ஒரு சின்ன விஷயம்னா அதெல்லாம் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நாங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு எனக்கு தெரியும்.
ஆ.
டக்குன்னு இவர் நீ சாண்டி மாஸ்டரோட சிஷியன் தானே இப்படி பண்ணால் அதுக்கு ஒரு லேசாக இது பண்ணுவார்.
கதை யார் ஸ்டோரி ஸ்டாக்குன்னு சொன்னாலும் அதுக்கும் அழுவார். எனக்கு அப்படிலாம் அழுக தெரியாது.
சரி.
எல்லா ஸ்டோரியுமே இதாக இருக்கும். யார் கதை சொன்னாலும் அழுவார்.
ஆ.
அவர் அடிக்கடி அழுகிற ஒரு கேரக்டர் தான்.
ஓகே.
ஒரு பக்கம் கண்டிப்பாக முப்பது பர்சன்ட் ஃபீல் பண்ணியிருப்பார்.
ஆ.
அதுக்காக நூறு சதவீதம் நான் வந்துட்டேன்னு இது பண்ண ஆள் சத்தியமாக கிடையாது. எனக்கு நான் ஒத்துக்கிறேன்.
ஓகே.
அந்த லெவல் நாங்கள் ரொம்ப க்ளோஸாகவும் இல்லை. இதுதான் உண்மை, அதுதான் சத்தியம். கானா வினோத் நான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பத்து வருஷமாவது சீனியராக இருப்பார். குறைஞ்சது ஏழு எட்டு. அவர் அண்ணான்னு கூப்பிட்டாத, ஏய் அப்படி ரிஜிஸ்டர் பண்ணி விட்றாத, ஏஜ் வந்து காட்ட மாட்டேங்கிறாரு. முதல் நாள்லாம் வந்து அண்ணா சொன்னார், எனக்கு அவர் வயசு கம்மியாச்சு, என்ன தம்பி வா தம்பி போந்தம்பின்னு. என்னப்பா அது என்ன என்ன தம்பி அவர் டேட்டா பர்த் என்னன்னார், எயிட்டி எயிட் நான். அப்புறம் பக்கத்தில் சொன்னாங்க, எப்பா அவர் ரொம்ப சீனியர், ஏஜ் அவர் சொல்ல அப்ப எனக்கு தெரியாது, சென்னையில் அப்புறம் பக்கத்தில் இருக்க பசங்க சொன்னாங்க, அவர் ஏஜ் காட்டிக்கிற மாட்டா அப்படி, அதனால் நீ எதுவும் பண்ணிக்கிறாதன்னாங்க.
ஆ, ஆ.
அதனால் வினோத் வினோத் சார் சார்னு கூப்பிட்டு இருந்தேன். கொஞ்சம் லெவலுக்கு போனது வினோத் அண்ணான்ட்டே, ஏய் இங்கே பாரு வினோத் அண்ணான்லாம் கூப்பிட்டுட்டு இருக்காது, அண்ணான்லாம் கூப்பிடாத, ஒழுங்கா பேரை சொல்லி கூப்பிடு அப்படின்னு. அப்படி என்னையா இது கொடுமையாக இருக்குது, ஒரு சின்ன விஷயத்தை கூட அவர் ரெஜிஸ்டர் பண்ணால் இமேஜ் ஏஜ்னால இமேஜ் போயிரும்னு நினைக்கிறார்ல, அது அது வந்து இமேஜ் குறையாது ஆக்சுவலாக. என்னன்னாலும் ஒரிஜினல் ஏஜ் வெளியில் தெரியாதானே போகுது. அதையே அவர் ஒத்துக்கிற மாட்டேங்கிறார். ஆனால் அவர் என்ன பண்ணுறது உருவ கேள்வி சொல்லலாம். இதை நான் ஒத்துக்கிட்டு எப்படி ஜாலியாக போக முடியும்? ஆனால் அதை எதிர்த்து போராடிக்கிட்டு தான் இருந்தேன், அது வேற விஷயம்.
ம். ஓகே.
எதிர்த்து போராடினேன். கடைசியில் அவங்களே என்னை பொறுமை இழக்க வச்சிட்டாங்க சொல்லலாம்.
ஓகே.
அவங்கள பேசுன மாதிரி என்னையும், ஏன்னா அவர் சொல்லி பார்க்கறது கேட்கறது இதெல்லாம் அவர் கேட்கவே இல்லை. திருப்பி உருவ கேள்வி பண்ணால் தான் கொஞ்சம் அவர் கொஞ்சம் அடங்குறாரு.
வெளியில பார்த்தீங்களா? வெளிய நீங்க வெளிய வந்ததுக்கப்புறம் எல்லாரும் ஒரு கணிப்பு ஒண்ணு வச்சிருக்காங்க. வினோத் அண்ணா தான் டைட்டில் வின்னரா வருவாருன்னு சொல்லி.
என்னையும் தான் போட்டிருந்தாங்க. அது ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு ஆளாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. கண்ணு
இல்ல இப்போ பயங்கரமா இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? யார் டைட்டில் வின்னரா வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
டைட்டில் ஓனர் யார்? நிறைய இந்த டைம் கண்டஸ்டன்ட் எல்லாருமே கொஞ்சம் சுமாராக தான் கண்ணு இருக்காங்க. ஸோ அவர் ஆனால் கண்டிப்பாக அவர் வர்றது ரொம்ப கஷ்டம் தான்.
ஆமாண்ணே.
ஏன்னா நிறைய வார்த்தைகள் உள்ளுக்குள்ளேயுமே நிறைய இருக்கு சொல்லலாம் நாமினேஷனில்.
ஆனா நீங்க சுமார் நீங்களும் அதுல இருந்தீங்கண்ணே. உங்க
ஆமா, டைட்டில் வினர் என்ன தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்களா மொதல்?
இல்லண்ணே, கண்டெஸ்ட்லாம் சுமாரா இருந்தேன்னீங்கல்ல, அதுல நீங்களும் இருந்தீங்கன்னு நான் சொல்றேன்.
ம் இல்லை சொல்லலாம் சுமார்னா நீங்கள் தான் சொன்ன அண்ணே உங்களை தானே புறமோல அதிகமாக பார்த்தேன்.
இல்ல நீங்க தான் சொல்லிக்கிறீங்க அப்படின்ற அப்படி சொல்லாதீங்கன்றேன். எல்லாருமே நல்ல கண்டஸ்டன்ட் சுமாரா இருக்கீங்க.
என்னது? ஓ, என்னையும் சேர்த்தா சொல்ல வரேங்கண்ணே.
ஆ, ஆ.
இந்த வருஷம் பார்த்தது எல்லாமே கொஞ்சம் சுமார். என்ன ரீசன்னா, நான் பழைய பிக் பாஸ்ல வந்து பர்சனலாக அந்த அர்ச்சனா வந்து அவங்கள நான் பார்த்துருக்கேன். மோர் மெச்சூரிட்டி, தண்ணியை அடிச்சு இது பண்ணுற விஷயங்கள், தனியாக அடிச்சு மீன்ஸ் ஒரு விஷயத்தை ஸ்ட்ராங்காக பதிவு பண்ணுறது, கொஞ்சம் நேர்மாக ஹானஸ்ட் இருந்துச்சு. ஆரி அண்ணாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு தனி ஒரு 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 தனிப்பட்ட ஒரு ஒரு இது இருந்துச்சு, இண்டிவிஜுவாலிட்டி.
ம்.
ஸோ அது இங்கே வந்து கிடையாது.
சரி சும்மா சொல்லுங்க. யாராவது ஒருத்தர் சொல்லணும்னா யார சொல்லுவீங்க?
இல்லைம்மா, எல்லாருமே ரொம்ப வீக்கு. இன்னமும் நிறைய இதில் ட்விஸ்ட்டு நடக்கும் கேமில், நீங்களே பாருங்கள், வெயிட் பண்ணி.
ஓகே. சிறப்புண்ணே. பயங்கரம். இப்பவும் ஆரம்ப கட்டத்துல உங்களோட பயணம் எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது, ஸ்டார்ட்டிங்ல உங்களுக்கும் பிரவீன் காந்தி சாருக்கும் ஒரு மாரி கிளாஷ் ஆகுற மாரி இருந்துச்சே. என்ன பிரச்சனை நடந்துச்சு? நீங்க வந்து கதை சொல்லிட்டு இருந்தீங்க.
அவர் ஒரு வாரம் தானே இருந்தார்.
அதான் கதை சொல்லிட்டு இருந்தீங்க. அவர் கிளம்பி டப்புன்னு வெளி கதவ தொறந்துட்டு வெளிய போயிட்டாரு கேட்காம. அந்த வீடியோலாம் பார்த்து ஸ்டார்ட்டிங் வந்தோனே நான் அப்படிலாம் இருந்தேன்.
என்ன கதமா? ஆமா, முத நாளா? இல்லை இல்லை, போக போக நல்லா.
ஆ.
சரி, இப்படி சொல்றீங்களா? அவர் போறப்ப என்ன தெரியுமா பண்ணாரு? இவர் பயங்கரமாக வருவார், இவர் வெளியிலேயே போக மாட்டாருன்ட்டு தான் போனார்.
போகிறப்ப, இவர் மட்டும் வெளியில் போக மாட்டார்.
ஆ.
அதுக்கப்புறம் அவரே நிறைய டைம்ஸ் பதிவு பண்ணியிருக்காரு. ஆக்டிங் டாஸ்க்னு கொடுத்தாங்க, வாட்டர்மெலன் அகாடமி நடிப்பு சொல்லி கொடுக்குறத பார்த்து ஆடி போயிட்டார் டைரக்டர்.
ம். ம்.
போகிறப்பே சொல்லிட்டு போனார். நானும் பார்வம் கிட்ட போனோம். பார்வை பார்த்தா இருக்கும், ஏ போமா கிட்ட அப்படின்னாரு. நான் பக்கத்தில் சார், நாங்கள் இவர் வெளியிலேயே போக மாட்டார் அவர் சொல்லிட்டு போனது அவர் தான்.
ஓகே. ஓகே.
உள்ளே நம்பிட்டார். அப்புறம் நிறைய இடத்துல ஃபஸ்ட்டு நாள் தெரியாதுல்லப்பா, எல்லாம் வெளியில் வெளியில இருந்து வர்றோம், நம்ம நம்மளை பற்றி சொல்லணும், அவர் பெரிய டைரக்டர்னால நம்மளை பற்றி சொல்லுவோமேன்னு போனோம்.
ம், ம். ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி பேசினதெல்லாம் அவர் பெருசாக எடுத்துக்கல. ரெண்டாவது நாள் மூணாவது நாள் ஒரு மாதிரி தான் பார்த்தாரு. அப்புறம் அந்த அந்த அகாடமி இதெல்லாம் பார்த்து ரொம்ப அட்ராக்ட் ஆகிட்டார் அட்ராக்ட் ஆகிட்டார் நல்ல அவ்வளோதான்.
ஓகே. ம்.
ஒரு வாரத்தில் எலிமினேட் ஆகி போயிட்டார். அவங்க நம்மளை பற்றி தெரியறதுக்கே நாள் ஆகுமா அவருமே.
ஓகே. ஓகே.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு வச்சிருக்காரு. எனக்கு சத்தியமாக தெரியல அவர் யாருன்னு.
ம்.
ஏன்னா நிறைய படங்கள் பார்ப்பேம்மா, படங்களோட டைரக்டர்ஸ் யாருன்னு தெரியாது.
ஓகேண்ணே.
அப்புறம் தான் அவர் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய படமாக பண்ணியிருக்காரு. ஸோ
ஓகேண்ணே. இப்போ அடுத்து நம்ம வந்து டக்குன்னு ஒரு இது மட்டும் போயிடலாண்ணே.
ம்
உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட் பத்தி எல்லாரும் பத்தி ஒரே ஒரு ஒரு வார்த்தை என்ன சொல்லணும்னா டக்குன்னு எல்லாரையும் சொல்லிடுங்க.
ம் ரொம்ப ஓவராக நடிப்பா அப்படி, தேவையே இல்லாமல் கத்துவா அப்படி.
சபரி. ஓகே. எஃப்ஜே. பிரவீன்.
பிரவீன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொய்யா தான் இருக்கும்.
ஓகே. கனி அக்கா.
குரூப்பிசம், பொறாமை ரெண்டும் இருக்கும்.
பாரு.
பாரு வந்து கொஞ்சம் லாஜிக் இல்லாமல் சண்டை போடணும்.
கமருதீன்.
கம்ருதீன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவரோட மைனஸே கோபம் தான்.
ஆ.
கோபம் வார்த்தையில் விடுவா அப்படி.
ஓகே. வினோத்.
ஆக்சுவலாக வினோத் வினோத் வந்து என்ன கேட்டால் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் ஓட்டையாக தான் இருக்குது. ஓகேவா? அவர் நான் எந்த கேட்டகரியில் சேர்க்குறேன்னு தெரியல.
ஓகே. ம்.
ஹவுஸ்லேயே இந்த பெஸ்ட் அதான் சாரி ஹவுஸ்லேயே நம்பர் ஒன் ஒஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ்னால் கானா வினோத்தை சொல்லலாம். ஏன்னா எல்லா நான் உள்ளே இருந்த வரைக்கும் சொல்ல வரேன்.
ஆ.
அவர் மேலே பர்சனல் வெஞ்சன்ஸ் சத்தியமாக அந்த மாதிரிலாம் கிடையாது.
ம்.
கேரக்டர் வைஸோ கொளுத்தி உள்ளுக்குள்ள அவருக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க, கொளுத்தி போடுறதுன்ட்டு.
ம்.
இல்லாத பிரச்சனையை தூண்டி விடு அப்படி, கிளப்பி விடு அப்படி, ஸ்ட்ராங்காக எந்த இடத்துலையுமே இருக்க மாட்டா அப்படி.
ம்.
அங்கிட்டு படி அங்கிட்டு இங்கிட்டு ரெண்டு எல்லா பக்கமும் ஏற்றி ஏற்றி விட்டு இப்படி சண்டையை மூட்டி விட்டு கலகம்.
ஓகே.
அதனால தான் அவர் கேப்டன் டாஸ்கே வரல சொல்லுவாங்க.
ம்.
நினச்சா அவர் ஜெயிக்க வச்சிருப்பாங்க.
ஓகே. அடுத்ததா பிரஜின்.
தேவையில்லாத சண்டை இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே. சாண்ட்ரா.
சேன்ட்ராக்கா தேவையில்லாத கோபம்.
திவ்யா.
திவ்யா மைனஸ் பாயிண்ட்னா புரிந்து கொள்ளும் தன்மை கொஞ்சம், அதாவது என்னென்னா அவங்க ஆக்சுவலி she is good, கொஞ்சம் நம்ம பேசுகிறது மட்டும்தான் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு தாட்டு.
ம்.
அவங்களும் கிட்டத்தட்ட பாரு மாதிரி டக்குன்னு சண்டை போடுறது.
ஓகே. சூப்பர்ண்ணே. பிபி ஹவுஸ்ல அதிகமா தூங்குறது யாரு?
எஃப்ஜே
நீ நீ உங்களை தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்க என்ன எஃப்ஜே சொல்றீங்க?
என்னோடது அதிகமாக ரீல்ஸில் வந்திருக்கு, அதனால் சொல்கிறேங்க. ஆக்சுவலாக ஒரு டாஸ்க்கு சொல்லலாம்,
ஆ.
ஹோட்டல் டாஸ்க்கு இருபத்தி நாலு மணி நேரமும். அந்த ஹோட்டல் டாஸ்கில் வந்து நான் என்ன பண்ணுறேன், கிச்சனில் சரியான வேலை எனக்கு.
ம்.
ஏன்னா நிறைய வெரைட்டி கேட்குறாங்க, அவங்களுக்கு ஃபுல்லாக எடுபடி வேலை நான் தான்.
ம். ம்.
ஏன்னா அசிஸ்டன்ட் செஃப் நான்.
ம்.
அப்போ எல்லாம் பார்த்து முடிச்சு கடைசி நேரத்தில் தூங்கவே இல்லை நாங்கள். நைட்டு ஃபுல்லாக வேலை, நைட்டு ஃபுல்லாக பஞ்சாயத்து டெய்லியும் கொண்டு வராங்க. நான் தூங்குனது கரெக்டாக ஒன் ஹவர் டூ ஹவர் தான் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப அடுத்த நாளும் பஞ்சாயத்து வரும். நாங்கள் தூங்கவே இல்லைன்னு வைங்க. காலையில் சீக்கிரம் அஞ்சு மணி ஆறு மணிக்கெலாம் எந்திரிச்சு திருப்பி யூனிஃபார்ம் போட்டுடணும்.
ஓகே.
எனக்கு தெரிஞ்சு நாங்கள் தூங்கி one hour or two hours தான் தூங்கியிருப்போம்.
ம்.
என்னால் முடியல. கடைசி நாள் வந்தோடனே என்னை மாற்றிட்டாங்க.
ஓகே.
அந்த ஸ்டாச்சு சிலையோட காஸ்டியூம் கொடுத்து நிற்க வச்சுட்டாங்க. முடியல கண்ணு. ஆனால் நம்ம மனுஷன் தானே சொல்லுவோம், எயிட் ஹவர்ஸ் தூக்கம் சாதாரண. அந்த நேரத்தில் தான் நான் தூங்கி விழுந்துட்டேன். அதான் நான் பார்க்குறப்பே ரொம்ப சிரிப்பாக இருந்துச்சு, இன்னசென்ஸாக இருந்துச்சு.
சரி.
என்னால் முடியல. பாரு வந்து அண்ணே அண்ணே அப்படியே அந்த மீசையை ஒட்டிக்கிட்டு அப்படியே தூங்குறதுக்கு அதுக்கும் இல்லை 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 அதை சொல்ல வரேன், அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே. சூப்பர்ண்ணா. அடுத்து ஆ.
எஃப்ஜே அதிகமாக தூங்குவாமா, அதிகமாக மாட்டினதே எஃப்ஜே தான்.
எஃப்ஜே தான். ஓகே. பிக்
டாஸ்க் அப்போ நான் பண்ணியிருப்பேன். ஏதாவது தூக்கம் கம்மியாக இருந்தால் ஒரு நேரம் ரெண்டு பேரும் வரும்.
ம்.
மற்றபடி அடிக்கடி நான் தூங்கிட்டே இருக்க மாட்டேன்.
ஓகே.
எஃப்ஜே என்ன பண்ணுவான்னா பள்ளி மாதிரி ஒட்டிடுவான், கொஞ்சம் உங்களை மாதிரி லீனு பெட்ஷீட் போ பெட்ஷீட் மட்டும் தான் கிடக்கிற மாதிரி இருக்கும். சைஸாக எந்த கேமரா அது என்ன ட்ரிக்குன்றது இன்ன வரையும் எஃப்ஜேக்கு தெரியல. வெளியில் வந்தால் தான் கேட்கணும் என்னடா அப்படின்னு.
ஆ ஓகே.
ஏதாவது ஒரு இடத்துல பள்ளி மாதிரி ஒட்டியிருப்பா, அப்படி அது பெட்ஷீட் கிடக்கிற மாதிரி இருக்கும், எஃப்ஜேவே தெரியாது. ஒன் ஹவர் தூக்கிட்டு வந்துடும் அப்படி.
திருப்பி வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் கூப்பிட்டா என்ன உள்ள போய் சேஞ்ச் பண்ணுவீங்க?
கண்டிப்பாம்மா நம்மளை ஒரு சில வார்த்தைகள் இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமை வேணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
எல்லாம் நீங்கள் வாதாடுறது எல்லாரையும் தும்சம் பண்ணுறதெல்லாம் ஓகேன்றாங்க. அவங்க உங்களை வேணும்னே ட்ரிகர் பண்ணுறாங்க, வார்த்தைகளை பிடுங்குறாங்க, அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்குறீங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணுவேன். டாஸ்க்கில் மெயின் அதிகமாக கவனம் செலுத்தியமா வர்ற ஸ்போர்ட்ஸில் நான் பெருசாக கவனம் எடுக்கலை.
ஓகே.
டாஸ்க்ஸ்லாம் அதாவது சில டாஸ்க்கு நல்லா பண்ணேன், சில டாஸ்க்கு அசால்ட்டாக விட்டுட்டேன்.
ம்.
கியூசி டாஸ்க்கு நல்லா பண்ணோம், அந்த மாஸ்க் டாஸ்க்கும் நாளும் நல்லா பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில சில ஸ்டாக்ஸ்லாம் டாஸ்க்லாம் நம்ம ஒழுங்காக பார்ட்ஸ் இந்த கேரம் மாதிரி அடிக்கிறது இருக்குல்ல, அந்த டாஸ்க்கு மூணு பேர் தான் ஆக்சுவலாக போக முடியும், அதை விட்டோம். சில இடங்களில் வந்து எங்களை பெர்ஃபார்ம் பண்ண விடாமல் தடுத்துட்டாங்க. ஸோ அதில் வந்து இனிமேல் முந்திரிக்கொட்டையாக இருந்து டாஸ்கில் பெர்ஃபார்மன்ஸாக அதிகமாக காட்டுவோம். அது ஒரு பெரிய சேஞ்சஸாக இருக்கும். தேங்க்யூம்மா.
Thank யூண்ணா. அந்த சிரிப்பு தானே, எங்க இருந்தாலும் கேமரா கோவமா கேமரா பார்த்தோன்னு ஒரு சிரிப்பு சிரிச்சிடுறீங்க. வேற லெவல் பண்றீங்க. வாழ்த்துக்கள்ண்ணே.
நன்றிம்மா.
Thank you.
நன்றி.